Oh God!
Arun, நம்ம கிச்சன்ல ஒட்டி இருக்கிறது அனுஜ் டைல்ஸோட வாட்டர் ரெப்பலன்ட் வால் டைல்ஸ். என்ன பட்டாலும் ஒட்டாது. தமிழக உற்பத்தியில் உலக தரம் அனுஜ் டைல்ஸ்.
palani அருகே வரதமா அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டன. 57 நாட்களுக்குள் திறக்கப்படும் நீர் மூலம் 3000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழை காரணமாக 67 அடி கொள்ளளவு கொண்ட palani வரதமா நதி அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியது. அணையிலிருந்து விவசாய பயன்பாட்டிற்கு தண்ணீர் திறந்து விடுமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து வரதமா நதி அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. இன்று முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை 57 நாட்களுக்கு அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் ஆயக்குடி, பெரியகுளம், வீரகுளம், பாப்பன்குளம், மாப்பிள்ளை நாயக்கன் குளம் உள்ளிட்ட குளங்கள் நிரப்பப்பட்டு அமரபூண்டி, ஏரமநாயக்கன்பட்டி, ஆயக்குடி, TKN Pudur உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 3077 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் பாலமுருகன், ஒன்றிய செயலாளர் சாமிநாதன், ஆயக்குடி பேரூர் செயலாளர் சின்னதுரை, பேரூராட்சி மன்ற தலைவர் மேகலா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். palani அருகே வரதமா அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டன. 57 நாட்களுக்குள் திறக்கப்படும் நீர் மூலம் 3000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழை காரணமாக 67 அடி கொள்ளளவு கொண்ட palani வரதமா நதி அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியது. அணையிலிருந்து விவசாய பயன்பாட்டிற்கு தண்ணீர் திறந்து விடுமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து வரதமா நதி அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. இன்று முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை 57 நாட்களுக்கு அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் ஆயக்குடி, பெரியகுளம், வீரகுளம், பாப்பன்குளம், மாப்பிள்ளை நாயக்கன் குளம் உள்ளிட்ட குளங்கள் நிரப்பப்பட்டு அமரபூண்டி, ஏரமநாயக்கன்பட்டி, ஆயக்குடி, TKN Pudur உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 3077 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் பாலமுருகன், ஒன்றிய செயலாளர் சாமிநாதன், ஆயக்குடி பேரூர் செயலாளர் சின்னதுரை, பேரூராட்சி மன்ற தலைவர் மேகலா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Oh God!
Arun, நம்ம கிச்சன்ல ஒட்டி இருக்கிறது அனுஜ் டைல்ஸோட வாட்டர் ரெப்பலன்ட் வால் டைல்ஸ். என்ன பட்டாலும் ஒட்டாது. தமிழக உற்பத்தியில் உலக தரம் அனுஜ் டைல்ஸ்.